அப்போது இந்த பரணி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்து சுக்கிரன் திசையில் பிறந்தாலே சுக்கிரன் என்பது இசை, நடனம், நாட்டியம், கலை, பரதம், சிற்றின்பம் எல்லாமே சுக்கிரன் தாங்க. இந்த உலகத்தில் இவ்வளவு பெரிய அழகு இந்த உலகத்துக்கு கிடைச்சது காரணமே சுக்கிரனுடைய தூண்டுதல் இல்லாமல் ஒருத்தருக்கு ஆணுக்கு பெண்ணுக்கு இவ்வளவு அழகு சாதனங்கள் வந்திருக்காது. அதுக்கு சுக்கிரன் தான் காரணமுங்க.
ஓகே.
என்ன அந்த காலத்திலேயே ஒரு நாட்டியம் பரதநாட்டியம் ஆடுவாங்க.
ம்.
ஒரு பரதநாட்டியத்துக்கு என்னென்னலாம் தேவை? வாத்தியம் தேவை, ஹார்மோனியம் தேவை இல்லைங்களா?
கண்டிப்பா.
ஹார்மோனியம் தேவை, வீணை தேவை, ஜிஞ்சா தேவை இல்லைங்களா? இப்படி எல்லா இசை கருவிகளையும் வச்சு ஒரு நாட்டியம் ஆடும்போது அந்த நாட்டிய மேடை வந்து சுக்கிரனாக மாறிடுமா.
ஓகே.
அப்போ சுக்கிரன் என்பது வசீகர பவர். எல்லாரும் பாருங்கள், பரணி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க தரணி ஆண்டாங்கன்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அது என்ன பரணி ப்ளஸ் தரணி அப்படியெல்லாம் இல்லை.
ம்.
தரணி ஆழ்வார் என்னென்னா அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு ஒரு தனி சிறப்பு என்னென்னா அவர்கிட்ட ஒரு வசீகர பார்வை இருக்குங்க. அவர்கிட்ட பார்வை ப்ளஸ் பவர்.